Raj T V நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் யோகா அருண்குமார். தினந்தோறும் நாம் asanas அண்ட் முத்ராஸ் தொடர்ந்து பார்த்துட்டு வரோம். அந்த வகையில் இன்றைக்கி ஒரு நாளில் எந்த ஒரு நேரத்துலையுமே நாம் பயிற்சி செய்ய ஏதுவான ஒரு ஆசனம் பற்றி தான் பார்க்க போகிறோம். அந்த ஆசனத்தை எப்படி பயிற்சி செய்கிறது அப்படின்னு இப்போ பார்க்கலாம் வாங்க. இந்த ஆசனத்துக்கு வஜ்ர ஆசனம் அப்படின்னு பேர். வஜ்ரம் அப்படிங்கிறது வந்து ரொம்ப வலிமையை குறிக்கிற ஒரு சொல். இன்ஜிரண்ட்டை கூட இருக்கிறது என்ன அப்படின்னா வஜ்ர ஆயுதம் தான். இந்த ஆசனத்தை தொடர்ந்து பயிற்சி செய்கிறது மூலமாக கூன் முதுகு, அதாவது முதுகு வந்து ரொம்ப முன்னாடி வளைஞ்ச நிலையில் இருக்கிற அந்த நிலை வந்து மிக விரைவாக வந்து சரியாக ஆரம்பிக்கும். நம்மளோட சாப்பாடை நம்ம கம்ப்ளீட் பண்ணதுக்கு அப்புறமா நம்ம ஆசனங்கள் எதுவுமே பண்ணக்கூடாது. குறைஞ்சது மிக ஒரு இரண்டு மணி நேரமாவது இடைவெளி இருக்கணும். அந்த உணவு நல்லா ஜீரணமானதுக்கு அப்புறமா தான் நம்ம அடுத்த யோகா ஆசனங்கள் எதையுமே வந்து செய்யணும். ஆனால் இந்த ஒரு ஆசனத்துக்கு மட்டும் அதுக்கு வந்து முழுவதுமாக விதிவிலக்கு. இந்த ஆசனத்தை எந்த ஒரு நேரத்துலையும் எவ்வளவு நேரம் வேணாலுமே நம்ம வந்து செஞ்சுக்கலாம். ஜப்பானியர்கள் உணவு உண்ணும்போது கூட இந்த ஆசன முறையில் உட்காந்து வந்து சாப்பிடுவாங்க. உணவு உண்டதுக்கு அப்புறமாவே கூட இந்த ஆசனத்தில் தான் வந்து வந்து சாப்பிடுவாங்க. இந்த ஆசனத்தை எப்படி பயிற்சி செய்கிறது அப்படிங்கிறத ஸ்டெப் பை ஸ்டெப்பாக இப்போ நம்ம பார்த்துடலாம் வாங்க. முதல்ல கால்கள் இரண்டையும் முன்னோக்கி நீட்டிக்கலாம். பாதங்களை இணைச்சிக்கணும். வலது காலை மடித்து உங்களோட வலது காலோட குதிங்கால் வலது பின்புற தசைக்கு அடியில் இந்த மாதிரி வந்துடணும். அதற்கப்புறமா மெதுவாக உங்களோட இடது காலையும் அதே மாதிரி மடித்து உங்கள் இடது காலோட குதிங்கால் வந்து இடது பின்புற தசைக்கு அடியில் வர மாதிரி பார்த்துக்கோங்க. உங்களோட காஃப் மசில்ஸ் ரெண்டும் தை மசில்ஸை ஒட்டியிருக்கணும். குதிங்கால்கள் உங்களோட பேக் மசில்ஸ் இந்த மாதிரி டச் ஆகிருக்கணும். உங்களோட விரல்களை இந்த மாதிரி மெதுவாக மடித்து கைகளை இந்த மாதிரி முட்டி மேலே வச்சுக்கலாம். கண்கள் மூடி நீங்கள் அமர்ந்திருக்கிற இந்த நிலையில் வந்து தியானம் பண்ணுங்கள். உங்கள் சுவாசம் எந்த அளவுக்கு மிக இலகுவாக உள்ளே போயிட்டு வெளியே வருது அப்படிங்கிறத கவனிங்க. உங்களோட முதுகுத்தண்டு ஆட்டோமேட்டிக்காக உங்களோட முதுகுத்தண்டு அதுவாகவே நேராக இருக்கும். அதை வந்து கவனிங்க. உங்கள் தோள்கள் ரொம்ப நேராக இருக்கும். எவ்வளவு நேரம் முடியுதோ அவ்வளவு நேரம் இந்த வஜ்ராசனத்தை பயிற்சி செஞ்சுட்டு அதுக்கப்புறமா காலை வந்து மெதுவாக முன்னோக்கி நீட்டிக்கலாம். ஒவ்வொரு காலாக முன்னோக்கி நீட்டிட்டு இதிலிருந்து படிப்படியாக நாம் வந்து ரிலீஸ் பண்ணிக்கலாம்.
இப்போ நாம் பார்த்த இந்த ஆசனத்துக்கு வஜ்ராசனா அப்படின்னு பேர். இதை சிறியவர்களேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாருமே தொடர்ந்து பயிற்சி செய்யலாம். கர்ப்பிணி பெண்கள் கூட இந்த ஆசனத்தை பயிற்சி செய்யறதுனால ரொம்ப நல்ல பலன்கள் தான் கிடைக்கும். தொடர்ந்து நாம் இந்த ஆசனத்தை பயிற்சி செஞ்சுட்டே வர்றது மூலமாக நம்மளோட ஜீரண சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் எல்லாமே வந்து தீர ஆரம்பிக்கும். உடலில் இரத்த ஓட்டம் கால்களில் ரொம்ப அதிகமாகி உடல் வந்து ரொம்ப நல்லா வலுப்பெற ஆரம்பிக்கும். நம்மளோட மன அழுத்தம் குறையும். நாம் வந்து ரொம்ப ஒரு நிதானமான ஒரு அமைதியை வந்து ரொம்ப நல்லா உணர்றதுக்கு இது மிக உதவிகரமாக இருக்கும். இன்றைக்கி நாம் வஜ்ராசனம் எப்படி பயிற்சி செய்கிறது, அதோட பலன்கள் என்னென்ன அப்படிங்கிற எல்லா டீட்டெயில்ஸுமே பார்த்தோம். நாளைக்கு இதே மாதிரி இன்னொரு asanas அண்ட் முத்ராஸோட உங்களை நான் மறுபடியும் வந்து சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.